இப்போ உங்களுக்கு வந்து நிலம் இருக்குது. அந்த நிலத்துக்கு வந்து மனைப்பிரிவு பிரிக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து பட்டா இருக்குது, நிலத்தோட அளவுகளும் புல வரைபட அளவுகள், பட்டாவோட அளவுகள், கிரை ஆவணத்தின் அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்குது, சரியாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மனைப்பிரிவு பிரிக்கணும். இப்போ நீங்கள் டிடிசிபிக்கு போகிறீங்க. ஆனால் உங்களுடைய சொத்து வரத்தில் யூடிஆர், ரீசர்வே இப்படி வந்து புல எண்கள் வந்து மாறுபடுது. உங்களுடைய லிங்கில் இருக்கக்கூடிய பட்டாவில் இருக்கக்கூடிய புல எண்களும் சொத்து வரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள புல எண்களும் மாறுபட்டுச்சுன்னா என்ன செய்யணும்? அதை திருத்துவது எப்படி? திருத்தி அனுமதி பெறுவது எப்படி? இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் உங்களுடைய கிரையாவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ரீசர்வே எண்களும் பட்டால குறிப்பிடப்பட்டுள்ள ரீசர்வே எண்களுக்கும் வேறுபாடு இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யணும். சரி செஞ்சீங்கன்னா தான் நீங்கள் வந்து டிடிசிபியில் அனுமதி பெறணும். அதை வந்து சீர்திருத்தம் போடணுமா, இல்லை வந்து வேறு எந்த வகையில் வந்து அதை சரி செஞ்சு கொள்வது, சரி செய்தால் எப்படி நம்ம வந்து டிடிசிபியில் அனுமதி பெறுவது, இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு நீங்கள் தாராளமாக நேரடியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், உரிய விளக்கத்தை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்.